Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Child custody disputes. பொதுவாக வந்து இந்த மேரேஜ் லைஃப்பில் வந்து அட் the time of டிவோர்ஸோ இல்லை இந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் இந்த மாதிரியான யாருக்கிட்ட இந்த குழந்தை வந்து இருக்கணும், ஸோ இந்த மாதிரியான கஸ்டடியல் டிஸ்பியூட்ஸ் பிஃபோர் இந்த டிஸ்பியூட்ஸ்க்கெலாம் போகிறதுக்கு முன்னாடியும் கூட ஃபேமிலிக்குள்ளேயே நடக்கக்கூடிய பிரச்சனையில் யார் வந்து இந்த குழந்தைய வச்சுக்கிறது, இல்லை ஒரு குழந்தைய வந்து இன்னொரு நபர் வந்து அவங்க கிட்ட இருந்து கொண்டு போகிறது. ஸோ இந்த மாதிரி போகும்போது இது கிட்னாப்பிங்ன்ற மாதிரி எடுக்கப்படுமா, இல்லை லீகல் கஸ்டடியன் கிட்ட இருந்து குழந்தைய வந்து எடுத்து போகும்போது அது வந்து இந்த கிரிமினல் அஃபென்ஸில் வராதா? ஸோ இந்த மாதிரியான கேள்விகளுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போது அதில் என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ், இஷ்யூ என்னாச்சு, அதோட ஃபேக்ட் என்ன, அந்த கேஸில் என்ன மாதிரியான அப்சர்வேஷன் பண்ணியிருக்காங்க, ஸோ இதோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த கேஸோட ஓவர் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா, ஒரு லாஃபுல் கார்டியன் கிட்ட இருந்து ஒரு சைல்டை இன்னொரு பேரண்ட் கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் அது கிட்னாப்பிங்காக கன்சிடர் பண்ணப்படுமா இன் கிரிமினல் அஃபென்ஸ்? எக்ஸாம்பிள், ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து ஒரு ஒய்ஃப் வந்து குழந்தைய கொண்டு போகிறாங்க, ஒரு ஒய்ஃப் கிட்ட இருந்து ஹஸ்பண்ட் வந்து குழந்தைய கொண்டு போகிறாரு. அவங்களுக்கு மேபி அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியாக வாழறாங்க. இப்போ அந்த குழந்தைய கொண்டு வராங்க. அப்போ அதை கிட்னாப்பிங்ன்ற பேரில் கிரிமினல் அஃபென்ஸாக ஃபைல் பண்ணுறாங்க. இது எப்படி வந்து பார்க்கப்படுது? ஸோ ரீசெண்டாக தெலுங்கானா ஹைகோர்ட்டில் இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் பார்ட்டிஸ் வந்து இந்த பிட்டிஷனர், அந்த பயாலஜிக்கல் மதர் இந்த வழக்கை வந்து இனிஷியேட் பண்ணுறாங்க. அண்ட் then respondent வந்து தெலுங்கானா ஸ்டேட், because வந்து இது வந்து ஒரு கிரிமினல் அஃபென்ஸாக கருதப்படுது. அதனால் ரெஸ்பாண்டன்ட் தெலுங்கானா கவர்மெண்ட்டை வந்து போடுறாங்க. ஸோ கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட background, the petitioner took custodial of her minor child from the father. Father கிட்ட இருக்க குழந்தைய மதர் வந்து அவங்க இந்த ஃபாதரோட அனுமதி இல்லாமல் கொண்டு போகிறாங்க. அப்போ அந்த ஃபாதர் என்ன பண்ணுறாரு, filed a criminal complaint alleging kidnapping under section 137(2) of the BNS Act 2023. So இப்போது அந்த ஃபாதர் வந்து அந்த ஒய்ஃப் மேலே அந்த குழந்தைய வந்து இவருடைய அனுமதி இல்லாமல் கொண்டு வந்து போயிருக்காங்கன்னு சொல்லி கிட்னாப்பிங் கேஸை வந்து ஃபைல் பண்ணிடுறாரு. எஃப்ஐஆரும் பதிவாயிடுச்சு. ஸோ இப்போ அது சம்மந்தப்பட்ட வழக்கு நடக்கும்போது ஸோ பிட்டிஷனர் சைடில் இந்த மதர் வந்து கேஸை வந்து நடத்துகிறாங்க ஃபர்தராக. அந்த கேஸில் குறிப்பிட்ட தகவல் தான் இந்த இன்ஃபர்மேஷன். ஸோ அப்போது அவங்க என்னெல்லாம் குறிப்பிட்றாங்கன்னா, she is the biological mother and lawful guardian. அவங்களும் ஒரு லாஃபுல் கார்டியனாக இருக்கிறாங்க, ப்ளஸ் பயாலஜிக்கல் மதராக இருக்காங்க. Her action were for the child's welfare. So சைல்டோட நலனுக்காக மட்டுமே அவங்க வந்து அவங்க அந்த குழந்தைய கொண்டு வந்திருக்காங்களே தவிர இதில் கிட்னாப்பிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாதுன்றதை குறிப்பிடுறாங்க. So custodial dispute should be addressed in family court, not criminal proceeding. அவங்க வந்து பயாலஜிக்கல் மதராக இருக்காங்க. So between the husband wife நடக்கக்கூடிய மேட்டர்ன்றதுனால இது கிரிமினல் வழக்காக பார்க்கக்கூடாது, இது ஃபேமிலி கோர்ட்டில் தான் இந்த வழக்கை வந்து தீர்மானம் செய்யணும்னு சொல்லி அவங்க சைடு அட்வொகேட் வந்து இதை வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க in front of the court. So கோர்ட்டோட observation. So the petitioner as the natural mother and lawful guardian cannot be accused of kidnapping. இப்போ இதற்கான ஆன்சர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, கோர்ட்டோட அப்சர்வேஷனில் இதை வந்து கிட்னாப்பாக கருத முடியாது. Because natural mother and lawful are the lawful guardian. மதரோ ஃபாதரோ நம்ம எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கேஸில் மதர் வந்து கொடுத்துருக்காங்க. So natural guardian as a lawful கார்டியன்ஷிப்பாக இருக்கும்போது the act of taking custody of one child does not constitute kidnapping when both parents are lawful guardian. So ரெண்டு பேருமே லாஃபுல் கார்டியனாக இருக்கிறதுனால அந்த பர்சன் அந்த குழந்தைய வந்து ஒருவருக்கொருவர் அந்த குழந்தைய வந்து எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கிட்னாப்பிங்காக வராது. But emphasize that custody dispute belong in family court, prioritizing the child's welfare. இப்போ ரெண்டு பேருமே என்ன சொல்லுவாங்க, சைல்டு வெல்ஃபேர்க்காக மட்டும்தான் இதை வந்து செஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. பட் இந்த இன்வெஸ்டிகேஷனை கிரிமினலாக பார்க்காம ஃபேமிலி கோர்ட் டிஸ்பியூட்டாக பார்த்து ஒருவேளை அந்த குழந்தைய எடுத்துகிட்டு போகும்போது அதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னால் அது ஃபேமிலி கோர்ட்டில் தான் தீர்மானம் செய்யணும். கிரிமினல் வழக்கு கிட்னாப்பிங் வந்து இதுக்கு பொருந்தாது. அது ஒன்று தான் ரீசன். பட் நீங்கள் அகெயின் வந்து அடுத்த கொஷின், இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் வந்து ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் இதே மாதிரி வந்து காலம் ஃபுல்லாக இருக்க முடியாது. பட் யாருக்கான அந்த குழந்தை யாருக்கிட்ட இருக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ண வேண்டிய அத்தாரிட்டி இனிஷியலாக வந்து ஃபேமிலி கோர்ட் கிட்ட இந்த டிஸ்பியூட்டை பாருங்க அப்படின்றது தான் இந்த கோர்ட்டோட மெயின் அப்சர்வேஷன். அண்ட் then இல்லை ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கிரிமினல் ப்ரொசீடிங் பண்ணக்கூடாது. ஸோ கிட்னாப்பிங் சம்பந்தம் இல்லைன்றது தான் முக்கியமான கீ ஹைலைட்.
ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட் இம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, so biological parents who are lawful guardian have clarity on custodial actions. So அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஒரு கஸ்டடி வந்து ஃபாதர் அண்ட் மதர், பயாலஜிக்கலாக ஃபாதர் மதராக இருக்கவங்க யார் கஸ்டடியில் இருந்தாலும் இன்னொருத்தர் அவங்க கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் அதில் கிரிமினல் ஆக்ஷன் லைக் இந்த கிட்னாப்பிங்ன்ற ஒரு டேர்மை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் முக்கியமான key highlight. Custody dispute must be resolved in family court. இது second point. So ensure focus on child welfare in custody matters. So ரெண்டு பேரும் யாரை கொண்டு போனாமே அந்த சைல்டோட வெல்ஃபேர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுதான் இதில் முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ இது again this case will be useful for the biological parents involved in custodial disputes. So custodial டிஸ்பியூட்டில் involve ஆகக்கூடிய நபரோட கொஷின்ஸ். ஸோ நம்ம சேனலே வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து இருக்குது. அவங்க வந்து இந்த கிரிமினல் அஃபென்ஸ்க்கு தான் நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா ஒருவரிடந்து இன்னொருத்தர் வந்து கட்டாயப்படுத்தி குழந்தைய எடுத்துகிட்டு போகிறாங்க, அப்போ என் மேலே வந்து கிரிமினல் அஃபென்ஸ் வருமா? ஸோ அந்த கொஷினுக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கிளாரிட்டி. பட் அகெயின்ஸ்ட் ஒரு நபர் வந்து கிரிமினல் ஆக்டிவிட்டி பண்ணுறாருன்னு சொன்னால் அது கிரிமினலாக தான் பார்க்க முடியும். பட் அந்த சைல்டோட வெல்ஃபேருக்காக அவங்க கொண்டு போகிறாங்க, ரெண்டு பேருமே வந்து அந்த சைல்டை வந்து பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னால் அது வந்து கிட்னாப்பில் வராது. பட் அந்த சைல்டை வந்து அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அது வேற கிரிமினல் செக்ஷனில் வரும். ஸோ ரெண்டு பேரும் வெல்ஃபேருக்காக பண்ணும்போது யார் இடத்துல குழந்தை இருக்கணும்னு கேட்டால் அது வந்து ஃபேமிலி கோர்ட் டிஸ்பியூட்டாக பார்க்கப்படும். So legal practitioner who's handling family courts அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். So individual seeking clarity on custodial related criminal allegations. So அவங்களுக்கு ஒரு இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய டவுட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக அதற்கான வீடியோ பண்ணுறோம். சில ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது ரிலேட்டடான ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து நிறைய ஃபைண்டிங்ஸை வந்து அதில் பண்ணுறோம். ஸோ அந்த பர்டிகுலர் ரிசர்ச் மூலியமாக வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் கீ ஹைலைட்ஸ், நீங்கள் கேட்கக்கூடிய கமெண்ட்ஸ்லேருந்து கீ ஹைலைட்ஸாக வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டும் இதில் வந்து போஸ்ட் பண்ணப்படும். ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.